அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சிறப்பான ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். ஒரு ஜாதகம் சிறப்பாக இருக்கணும்னா எத்தகைய அமைப்புகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். ஒரு சிறப்பு அப்படிங்கிறது லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இந்த 6 கேட்டகரியை நம்ம நோட் பண்ணணும். ஜாதகத்தில் தலையாயது லக்னாதிபதி. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னமோ லக்னாதிபதியோ எந்த வகையிலும் பாதிப்பில்லாமல் இருக்க வேண்டும். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் ராசி அதிபதி நல்லா இருக்கணும். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர், சந்திரனுக்கு சாரம் கொடுத்தவர் ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். அப்போது இந்த 6 கேட்டகரி நல்லா இருந்தால், லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், லக்னாதிபதி இருக்கிற இடம், லக்னத்துடைய தன்மை, இவைகள் அனைத்துமே எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் வலுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சரி, இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த பாவங்கள் திதிசூன்யமாகவோ நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ பாதகமாகவோ இந்த கிரகங்கள் 6, 8, 12லையோ இல்லாமல் இருந்தால் அந்த தன்மை பாதிப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதற்கடுத்து ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் சொல்லப்படுகின்ற ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கணும். பாக்கியாதிபதினு சொல்லப்படுகின்ற ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் தொடர்பு பெற்று வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி 6, 8 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஜாதகருக்கு பூர்வ புண்ணியமோ பாக்கியமோ வேலை செய்யாது. அப்போ அடிப்படையில் சிறப்பான ஜாதகம்னா நம்ம எதை வச்சு ஜட்ஜ் பண்ணலாம் அப்படின்னா, லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இந்த 6 கேட்டகரியும் வலுவாக இருக்க வேண்டும். இந்த 6 கேட்டகரி வலுவாக இருக்குன்னா இடம் கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர்கள் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகம் வலுவான ஜாதகம். மாறாக இவர்கள் அனைவருமே பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகத்தில் சிறப்புகள் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த 6 கேட்டகரியில் எத்தனைகள் நன்றாக இருக்கோ அதை பொறுத்து ஜாதகருடைய வாழ்க்கை தரம் இருக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். அப்போ அந்த ஜாதகம் எந்த தன்மையில் இருக்குது, சூப்பரான ஜாதகமாக, சுமாரான ஜாதகமாக, சிறப்பான ஜாதகமாக அப்படிங்கிறத அந்த ஜாதகத்துடைய கிரக அமைவுகளை பொறுத்து, வாங்கிய சாரத்தை பொறுத்து நாம் சொல்லிவிடலாம். இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. இருந்தாலும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த தன்மையில் ஒரு ஜாதகம் இருந்தால் அந்த ஜாதகம் சிறப்பான ஜாதகமே. இந்த தன்மைகளில் எத்தனைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை பொறுத்து ஜாதக பலன் இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.